எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு வருத்தமாக இருக்குது மக்களே. So welcome to Mani issues guys. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டுடே பிக் பாஸில் என்ன நடந்திருக்கு, ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ப்ரோ Jacquline எலிமினேட்டர்னு தமிழில் போட்டிருக்கீங்க, உண்மையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்கறது புரியுது. ஆமாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே சொன்ன பேர் தான் மக்களே. ஸோ இந்த டாஸ்க் வந்துட்டு ஒரு அன்ஃபேரான ஒரு விஷயன்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் நான் நடந்திருக்கேன். நான் சொல்லியிருந்தேன், நான் நம்ம கெஸ் என்றைக்கு மக்களே இது வீணாக போயிருக்கு சொல்லுங்கள். மூணு பெரிய தலையில் ஏதாவது ஒரு தலையை வந்துட்டு முடிச்சு விட தான் இதுக்கான ஸ்கெட்சுன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரியே ஒரு விஷயம் நடந்திருக்கு. முத்துக்குமரன், சௌந்தர்யா, Jacquline இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு எலிமினேட் ஆவாங்க இந்த விஷயத்தில், இந்த டாஸ்கில் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ ரொம்ப என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒருத்தவங்க வந்துட்டு அந்த டாஸ்க்கும் சரி இந்த கேமுக்கும் சரி ட்ரூவாக இருந்தாங்க. அவங்க முழு முழு உழைப்பையும் இந்த கேமுக்குள்ளே போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நாமெல்லாம் வந்துட்டு அவங்க ரன்னர் அப்பா ஷூராக வந்து டைட்டில் டிசர்வ் கூட அவங்க கண்டிப்பாக டிசர்வ் தான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசியிருந்தோம். ஏன்னா இங்கே வந்துட்டு கேம் ஆடினாங்களா இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அவங்களோட முழு உழைப்பையும் போட்டு இந்த கேமுக்கு அவங்க அவங்க யாருன்றதை அவங்க காமிச்சாங்க. நம்ம அப்படி தான் சொல்லி ஆகணும். ப்ரோ என்ன ப்ரோ யார் தான் ப்ரோ இப்படி இப்படி ஐப்பு கொடுக்குற அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. யாரும் இல்லை, நம்ம Jacquline அவர்கள் தான். Jacquline அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் வந்துட்டு விஷால் அவர்கள் வந்துட்டு பெட்டி எடுக்கிறாரு, பெட்டி எடுத்து உள்ளே வந்துடுறாரு ஃபைவ் லேக்ஸோட. நம்ம பவித்ரா அவர்கள் டூ லேக்ஸோட உள்ளே வராங்க. நம்ம முத்துக்குமரன் அவர்கள் ஃபிஃப்டி கே எடுத்துகிட்டு உள்ளே வந்திருப்பார், அதை நம்ம பார்த்துருப்போம். பவித்ரா, ரயான் ரயான் டூ லேக்ஸ் எடுத்துகிட்டு உள்ளே வந்திருப்பார். சௌந்தர்யா அவர்கள் ஒரு ட்ரை கொடுத்துட்டு திருப்பி உள்ளே வந்திருப்பாங்க இல்லையா. ஸோ இவங்க எல்லாருமே ஒரு ட்ரை கொடுத்ததுனால நம்ம Jacquline அவர்கள் எல்லாருமே பண்ணிட்டாங்க, நாம் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் வந்திருக்காங்க போல். அந்த தாட்டில் வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெட்டிக்கு வந்து நம்ம ஒரு ட்ரை கொடுக்கலாம் கண்டிப்பாக. அவங்களுக்கும் ஒரு இது இது இருந்துச்சு. லைக் முத்துக்குமரன் ஃபிஃப்டி கே வந்துட்டு அதை அடித்தோடனே அவங்களுக்கும் நான் வந்துட்டு போய் ட்ரெஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி நான் வந்துட்டு இதுக்கு ஒரு ட்ரை கொடுக்க போகிறேன், ஏன்னா எனக்கும் ஆடணுன்ட்டு இருக்குது, இது வந்துட்டு காசு நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க வந்துட்டு இவங்க எல்லாருமே ஆடினதுக்கப்புறம், ஏன்னா நான் பார்த்தோன்னா முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு போயிருப்பார், செகண்ட் ரயான் போயிருப்பார், தேர்டு பவித்ரா போயிருப்பாங்க, அடுத்து வந்துட்டு நம்ம சௌந்தர்யா போயிருப்பாங்க, அடுத்து நம்ம விஷால், எல்லாருமே ட்ரை கொடுத்துட்டாங்க. ஸோ நாம் மட்டும் ஏன் கொடுக்காம இருக்கணும், ஸோ நாமளுமே வந்து ஒரு ட்ரையை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம Jacquline அவர்கள் நினச்சிருக்காங்க போல். ஸோ அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேராக போயிட்டு இந்த டாஸ்கில் நான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்ன்றதை அங்கே வச்சுருக்காங்க. டிஸ்டன்ஸுன்றது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி செகண்ட்ஸ்ன்றதுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி செகண்ட்ஸ்ன்றதை கொடுத்துருக்காங்க. கொடுத்தம்போது என்ன ஆயிருக்கு, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ஓட முடியுமா இவங்க நல்லன்னு கேட்டால் கண்டிப்பாக ஓட முடியும். எல்லாருமே வந்துட்டு லைக் வந்துட்டு ஜாக்லினுமே கொடுத்த டாஸ்க்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. நம்ம Jacquline அவர்களுமே நம்ம கம்மியாக சொல்லக்கூடாது, Jacquline அவர்களுமே நல்லா பண்ணியிருக்காங்க. பவித்ரா எல்லாருமே லைக் இருக்கிற ஆறு பேருமே in their own ways they have given their best to the டாஸ்க்ன்றது மாதிரி தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லா கேமும் ஆடி இருக்காங்க. Jacquline அவர்கள்லாம் மைண்ட் கேம் ஆடுறது, அந்த ஃபோக்கஸ் பண்ணி ஏதாவது ஒன்று அடிக்கணும்னா அதை அடி, அதெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக கேம் ஆடிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு எல்லாரும் சோஷியல் மீடியாவில் keep on what they were seeing என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா வந்துட்டு இந்த டாஸ்க் வந்துட்டு கேர்ள்ஸுக்கு வந்துட்டு இது அன்ஃபேர், பாய்ஸ் வந்துட்டு ஸ்பீடாக ஓடிடுவாங்க, கேர்ள்ஸ்னால ஓட முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தால் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் தான். பட் ஆனால் பவித்ரா வந்துட்டு அதை வந்துட்டு செஞ்சு முடிச்சிட்டாங்க. பட் சௌந்தர்யா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பயம் வந்துருச்சு, நம்மளால் போக முடியுமா அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ அதனால் திரும்பி வந்துட்டாங்க, பெட்டியும் எடுக்கல, அவங்க உள்ளே வந்துட்டாங்க, ஹவுஸுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போது Jacquline அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. போயிட்டு வரதுக்குள்ளே டைம்ன்றது முடிஞ்சு போயிருக்கு. முடிஞ்சோடனே உள்ளே என்டர் ஆகியிருக்காங்க. உள்ளே என்டர் ஆகிட்டாங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆகி வந்து பார்க்குறாங்க, டைம் வந்து ஜீரோவில் இருந்திருக்கு. Which is a complete heart break moment. அங்கே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு பயங்கர எமோஷ்னலாக இருந்திருக்கு மக்களே. ஸோ லைவை யாருமே நைட்டு மிஸ் பண்ணிடாதீங்கன்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி எமோஷ்னலாக இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்துட்டு இன்ஃபோ வந்ததுமே பயங்கரம் அவங்க வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு டேலேருந்து அந்த ஹார்ட் ஒர்க்குன்றது அவங்க போட்டது இந்த கேமுக்கு வந்துட்டு நம்ம சும்மா வந்துட்டு குறைச்சி எடை போட்டுறவே கூடாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஹார்ட் ஒர்க்குன்றது இந்த கேமுக்கு முழு உழைப்பு போட்டிருக்காங்க. அவங்க வந்துட்டு பெட்டி கூட நான் எடுக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக மக்களை சந்திப்பேன், மக்கள் எனக்கு நான் வந்துட்டு நான் ஃபுல் கேம் என்னோடய ஃபுல் எஃபர்ட்ன்றதை நான் போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் மக்களோட தீர்ப்பு தான், மக்களை நான் ஓட்டு போட்டு இருக்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்க கம்ப்ளீட்டாக ஷேட்டர் ஆகிருப்பாங்க மக்களே. நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே அந்த இடத்துல நம்மளே நம்ம அங்கே வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம உடஞ்சி போயிடுவோம். ஏன்னா அந்த ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் இல்லை ரெண்டு செகண்ட் உள்ளே வந்து பார்த்தோன்னே அந்த இது இல்லைன்னு வந்துட்டு பணமும் இல்லை, இந்த கேம்லேயும் நம்ம இன்னும் இல்லை, இன்னும் மூணு நாளில் ஃபைனல்ஸ்ன்ற போது மக்களும் முடிவு எடுக்கலை நம்ம வெளியே போகணுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா மக்களுமே நம்ம வெளியே போகணும்னு சொல்லி முடிவு எடுக்கலை. நாம்பளா ஒரு டிசிஷன் எடுத்து இது ஆடலான்னு ஒரு ஒரே ஒரு சின்ன கால் தப்பு பண்ணி நம்மளால் முடியுமா, அவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஒரு ட்ரை கொடுத்து பார்ப்போம்னு சொல்லி நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, இல்லை எல்லாருமே பண்ணிட்டாங்களே, இல்லை யாராவது வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. நம்ம எபிசோடு பார்த்தா தான் நம்மளுக்கு, லைவ் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். பட் ஆனால் லைவை யாருமே மிஸ் பண்ணிடாத மக்களே, ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயமா இருக்கும். அவங்கனால திருப்பி உள்ளே வர முடியல. இங்கே என்ன விஷயம்னா, அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு கூட நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா எல்லா கண்டஸ்டன்ஸுமே உள்ளே இருக்காங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் தீபக் அவர்கள், ராணவ் எல்லாருமே வந்திருக்காங்க. வந்துட்டு இன்றைக்கி எபிசோட் நீங்கள் பார்க்கலாம். அவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் விஷால் போயிட்டாரு, ரயான் போயிட்டாரு, முத்து போயிட்டாரு, பவித்ரா போயிட்டாங்க, சௌந்தர்யாவும் she gave a try.
Jacquline மட்டும் பண்ணாமல் இருக்காங்களே, Jacquline நீனும் ஒரு ட்ரை கொடு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்களா இல்லையான்றது தெரில. அப்படி சொல்லியிருந்தாலுமே Jacquline is so clever இல்லையா? ஸோ அவங்க அந்த மாதிரிலாம் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களோட ஓன் டிசிஷனாக தான் இருக்குன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு அந்த டிசிஷன் எடுத்து போனது வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா என்னோட டாப் த்ரீ டாப் ஃபோரில் வந்துட்டு அவங்க ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாங்க. பட் நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வந்துட்டு இந்த வீக் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லியிருந்தேன், இதுக்கான ஸ்கெட்ச் வந்துட்டு இந்த மூணு பேருக்குள்ள யாராவது ஒருத்தவங்களை எடுக்கதான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி முத்துக்குமரன், சௌந்தர்யா, Jacquelineல மூணு பேரில் ஏதாவது ஒருத்தவங்க போவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி Jacquline அவர்களே வந்துட்டு எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் வந்துட்டு ப்ரோ இது வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இது மிட் வீக் எவிக்ஷன் கிடையாதுங்க. இது வந்துட்டு அவங்க கேஷ் பாக்ஸ் அந்த மேட்டர்லாம் அவங்களால எடுக்க முடியல. ஸோ இந்த கேஷ் பாக்ஸ் மூலியமான ஒரு விஷயம் தான். மிட் வீக் எவிக்ஷன் மீன்ஸ் மக்கள் தே தேர்ந்தெடுத்து மக்கள் ஓட்டு போட்டு ஓட்டில் கம்மியாக இருந்து போனால் தான் அது பேர் மிட் வீக் எவிக்ஷன். இது பேர் மிட் வீக் எவிக்ஷன் கிடையாது. ஸோ அவங்களே அந்த கேமில் தோற்று அவங்களால அந்த இதை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் வெளியே போகிறது பேர் கண்டிப்பாக மிட் வீக் எவிக்ஷனில். நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க, ப்ரோ இது மிட் வீக் எவிக்ஷனா இல்லை அந்த கேஷ் எடுக்காமல் எடுக்க முடியாமல் அவங்க மிஸ் பண்ணுறாங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இது மிட் வீக் எவிக்ஷன் இல்லை. ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்துட்டு டே ஒன்லேருந்து மகளே டே ஒன் அந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, அந்த லைக் வந்துட்டு ஓப்பனிங் செரிமனி அன்றைக்கி வந்துட்டு அன்னையிலேருந்து ஃபுல் எஃபர்ட்ஸ்ன்றது அந்த கேமுக்கு போட்ட ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா Jacquline அவர்கள் நம்ம சொல்லி ஆகணும். என்னதான் வந்துட்டு நிறையா வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஃபேக்லின், ஜம்பிங் ஜாக் அந்த மாதிரிலாம் ரொம்ப நிறையா விஷயங்கள் ட்ரெண்ட் பண்ணாலுமே அவங்க அவங்களோட முழு உழைப்பு இந்த கேமுக்கு போட்டிருக்காங்க. எய்தர் நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் அவங்க இந்த கேமை ஆடி இருக்காங்க அப்படின்றத நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா சும்மா இல்லை, அவங்க வந்துட்டு இந்த கேமை வந்து சும்மா வந்துட்டு நான் இப்படி தான்ப்பா, நான் இப்படி தான், நான் சும்மா மிச்சம் இல்லை எதுவுமே பண்ணல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவங்க ஃபிஃப்டீன் வீக்ஸ் பதினஞ்சு வாரமும் எந்த biggboss ஹிஸ்ட்ரியிலே பிக் தமிழ் எந்த லாங்குவேஜ்லேயுமே இல்லாத மாதிரி பதினஞ்சு வாரமும் நாமினேட் ஆகி மக்கள் வந்துட்டு அவங்கள வெளியேற்றாமல் இருந்திருக்காங்க. மக் இப்போ கூட அவங்க போனது வந்துட்டு மக்களால் போகல, அவங்க வந்துட்டு அவங்களே வந்துட்டு அந்த டாஸ்க்கை முடிக்க முடியாமல் தான் வெளியேறி இருக்காங்க. Which is a great thing. இந்த மாதிரி பிளேயரை கண்டிப்பாக வந்துட்டு மறக்கவே மாட்டாங்க, biggboss ஹிஸ்ட்ரியிலே மறக்க மாட்டாங்க. biggboss சீசன் எயிட்டா Jacquelineப்பா அப்படின்ற மாதிரி அவங்க கண்டிப்பாக பேச வச்சிட்டாங்கன்றதை நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Jacquline அவர்கள் அந்த இம்பேக்டை கண்டிப்பாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், அவங்க அந்த இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருக்காங்களான்னு. ஸோ எனக்கு ரொம்ப ச எமோஷ்னலாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸோ ஒரு நல்ல பிளேயரை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அவங்க ஸ்டேஜுக்கு வருவாங்கன்னு நான் நினச்சிருந்தேன். கண்டிப்பாக வந்துட்டு தேர்டு இல்லை ஃபோர்த் இல்லை ரன்னர் அப்பே ஆயிருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அது வந்துட்டு வந்துட்டு முடியாமல் போயிடுச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Jacquline இந்த முடிவு எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டரோட வந்து சந்திக்கிறேன். அதுடன் நன்றி, வணக்கம்.